முள்ளாகும் காதல். காற்றின் சிறு பனியிலே முள்ளின் மடிப்பனியிலே மலர்ந்திட்ட காதலாகுமே. கண்ணின் ஒளியாகி காதலின் மொழியாகி முள்ளாகி குத்திடவே நெஞ்சமதும் குளிரடையே. இன்பம் தந்த உன் நினைவுகளோ இன்னலாகி குத்துதையா. காதல் இன்பம் கொண்ட மயக்கத்திலே வழிதாங்கி பூத்த மலர் கண்ணீரால் நனைந்ததையா. உயிரோடு நான் இருக்க உணர்வோடு கலந்தவனே மறந்து நீயும் சென்றதென்ன? வாழும் வரை காத்த நிழல் கடைசி வரை காக்கலையே. வாழும் வரை காத்த நிழல் கடைசி வரை காக்கலையே. இன்பமென நினைத்தவளை இன்னல் தந்து ரசித்தாயோ, என்னை விட்டு பிரிந்தாயோ. காலமெல்லாம் காத்திடுவாய் காதலையும் போற்றிடுவாய் என நினைத்ததெல்லாம் பொய்தானா? காலமெல்லாம் காத்திடுவாய் காதலையும் போற்றிடுவாய் என நினைத்ததெல்லாம் பொய்தானா? காற்றோடு விழும் கதிராக உயிரோடு பனியாக வீழ்ந்தவளாய் நான் இருக்கேன். காதலின் வழிதாங்கி எந்த கப்பலும் மூழ்கலையே. இறைவனை நினைத்திடுவேன், எனக்கு செய்த துரோகத்தை மறந்திடுவேன். கடந்து செல்லும் பாதையில் முட்கள் என நினைவலைகள் மறந்திட இன்னும் முடியலையே. மலரென்றால் வாடிடுமே, வாடாத மலராய் மலவேன் தினந்தோறும். துரோகங்கள் செய்தவனை கடவுளுமே பார்த்திடுவார். பாவமென நான் அழைக்க பாவவினை போயிடுமா? போகாதே ஒரு நாளும். நான் உங்கள் பானுப்பிரியா, மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் இருந்து.